மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள் என்பது சில காலமாகவே இந்த சொல்லாற்றல் நடைமுறையில் இருக்கிறது. எதற்காக இப்படி ஒரு சொல்லாடல் உருவாக்கப்பட்டது என்றால் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. உதாரணமாக, கண் தெரியாதவர்களை குருடர்கள் என்று சொல்கிறார்கள். போடா குருடா, உனக்கு இது கூட தெரியாதா என்று நிந்திப்பார்கள். அதுபோல கால் ஊனம் உள்ளவர்கள் காலிலே செயற்கை கால் வைத்திருப்பார்கள் அல்லது நொண்டி நொண்டி நடப்பார்கள். இவர்களெல்லாம் போடா நொண்டி பயல அப்படின்னு திட்டுவார்கள். அடுத்தபடியாக பேசத் தெரியாதவர்கள். பொதுவாக பேசத் தெரியாதவர்கள் ஊமைகள். இவர்களை பொதுவாக யாரும் திட்டுவதில்லை. காரணம், அவர்கள் காது விழாது, பதிலும் சொல்லத் தெரியாது, அவர்களுக்கு கோபமும் வராது, ஊமைகள். அதுபோல செவிடர்கள். செவிடர்கள் என்றாலே காது கேட்காது. காது கேட்காததற்கு காரணமே ஊமைதான். பலருக்கு அது தெரியுமோ தெரியாதா என்று எனக்கு தெரியவில்லை. செவிடர்கள், காதில் விழாது. இதெல்லாம் ஒரு ஊனம்தான், உடலில் ஏற்படக்கூடிய ஊனம்தான். இப்படி இந்த ஊனமானவர்களை சொல்லக்கூடிய சொல்லாற்றல்தான் மாற்றுத்திறனாளிகள். இது தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களால் சொல்லப்பட்ட இந்த சொல் மாற்றுத்திறனாளிகள். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். கண் பார்வை இல்லை என்றாலும் அவர்களுக்கென்று ஒரு வேலை பயிற்சி செய்துவிட்டால், தெரிந்து கொண்டால் அவர்கள் செய்ய முடியும். கண் பார்வை இருக்கிறது, கைகள் இருக்கிறது, கால்கள் இருக்கிறது, அவர்களால் ஒரு வேலையை செய்ய முடியும். இதுபோல இந்த கண், குருடு, செவிடு, ஊமை போன்றவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் மாற்று வேலையை கொடுத்தால் அவர்களுக்கு அந்த திறன் கிடைத்துவிடும். அதை வைத்துத்தான் மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லப்படுகிறது. இது சரிதானே? மாற்றுத்திறனாளி என்று சொல்வது யாருக்கும் ஒரு அவச்சொல்லாக இருக்காது. மாற்றுத்திறனாளி, இவர் ஒரு மாற்றுத்திறனாளி என்று சொல்வதே நல்லது. இதை நாம் பழகிக்கொள்ள வேண்டும். நொண்டி, குருடன், செவிடன், ஊம என்று சொல்வதற்கு பதிலாக இவர் ஒரு மாற்றுத்திறனாளி என்று நாம் பழக்கிக்கொண்டால், எல்லோருக்கும் சொல்லிக்கொண்டால் அது சரியாக இருக்கும். அவர்களுக்கு ஊன இந்த ஊனத்தை தெரிவிக்காத ஒரு விஷயமாக இருக்கும். அவர்களுடைய மதிப்பும் உயரும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் செவ்வாய்க்கிழமை இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.